பாசத்திற்கும் உரிய நம் இளவல் Navajeevan அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அகவை 50 தொட்டு நிற்கும் இந்த அன்பு தோழர் மென்மேலும் பல சாதனைகளை புரிந்து தமிழ்ச் சமூகத்தின் மேன்மைக்கு உழைக்க எல்லா வளங்களையும் இயற்கை அன்னை வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் எங்கள் நெஞ்சம் நிறைந்து பயணிக்கும் தன்னலமற்ற உழைப்பாளி, ஈழத்தின் செம்மையான தூண்களில் ஒருவர், எளிமையும் இனிமையும் உறுதியும் ஒருங்கே அமையப்பெற்ற அன்பாளி. அவருடன் பழகிய நாட்களும் பயணித்த நாட்களும் தமிழர்களின் முன்னேற்றம் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும். நொடிப்பொழுதையும் வீணாக்காமல் எந்த சவாலையும் இன்முகத்தோடு சந்திக்கும் தலைமை பண்பு அவருக்கே உரியது. அது மட்டுமல்ல, உடன் இருப்பவர்களை எப்போதும் மகிழ்ச்சியுடன் வைப்பதில் கவனம் கொள்பவர். விருந்தோம்புவதில் திருக்குறளின் மறுவடிவம். இன்று அவர் ஈழத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் செல்ல பிள்ளைகளில் ஒருவராகவும் எங்கள் வீட்டு பிள்ளையாகவும் இருக்கின்றார். தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் அவருக்கு நண்பர்கள் உண்டு. Puthiya Velicham என்று அவர் உருவாக்கிய அமைப்பு இன்று ஈழத்தில் இயற்கை வேளாண்மை இயக்கமாக மிளிர்ந்து வருகிறது. எத்தனையோ உழவர்கள், இளைஞர்கள் வெற்றியாளர்களாக வலம் வருகின்றனர், பயிற்றுனர்களாக களம் காணுகின்றனர். எளிய முயற்சி, ஆனால் வலிய கருத்துக்கள் அவரது வெற்றியின் நுட்பம். கல்விப்பணியிலும் தொழில் முனைவு பணியிலும் அவர் தொடர்ந்து கடமையாற்றி வருகிறார். கைமாறு கருதாத கடப்பாடாக அவர் பயணிக்கிறார். எத்தனையோ முறை பொருளியல் நெருக்கடிகள் வந்தபோதும் மனந்தளராமல் முன்னெடுத்து வருகிறார். அவரது இந்த விடாமுயற்சி என்னை போன்றவர்களுக்கு வியப்பாகவே இருக்கும். தமிழினத்தின் இந்த இளைய வெளிச்சம் ஒரு புதிய வெளிச்சமாக இயக்கத்தின் செறிவோடு ஒளிபாய்ச்சட்டும். நாம் தொடர்ந்து அந்த வெளிச்சத்தில் நடந்திடுவோம். வாழ்க Navajeevan, வளர்க அவர் தொண்டு. பேரன்புடன் பாமையன்.